வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு கிடப்பில் போட்டு கிடக்குது, கிணத்துல விழுந்த கல் மாதிரி கிடக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல. சகோதரி செல்விட்ட கேட்டால் இன்னும் நம்பர் போடலை அப்படின்னு விழுப்புரம் கோர்ட்டில், இது கள்ளக்குறிச்சி கோர்ட்லேருந்து தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்னைக்கு பாப்பா மோகன் சார்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஃபோன் பண்ணேன் அவருக்கு. அவர் அப்போ தான் விழுப்புரத்துலேருந்து வந்தேன், ஒரு விஷயமா கேஸ் விஷயமா போயிட்டு விழுப்புரத்துலேருந்து இப்போ தான் வந்தேன், டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் நம்ம வற்புறுத்தி சில கேள்விகள் கேட்டனால அவர் சில பதில்களை சொன்னார். நான் ஆர்டர் காப்பி கையில் கிடச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வர்றேன், இன்னும் யாருக்கும் பேட்டி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எம்பியோ எம்எல்ஏ அவர் மகன் மருமகள் அவங்க மேலே ஒரு வேலைக்காரி இது பண்ண சம்பவம், பாலியல் தொல்லை கொடுத்ததா ஒரு கேஸ் போட்டு உள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அந்த ஜாமீன் வழங்கி ரெண்டு பேரையும் ஜாமீனில் வெளியே விட்டுருக்காங்க. அது சம்மந்தமாக கேட்டதுக்கு அவர் ஆர்டர் காப்பி வந்ததுக்கப்புறம் நான் பேசுகிறேன், யார்கிட்டையும் நான் பேட்டி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி சார், கள்ளக்குறிச்சி வழக்கு என்ன சார் ஆச்சு, இப்படி கிடப்பில் கிடக்குதே அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து ஏன் இழுக்கிறாங்கன்னு தெரியலை, இது வந்து ஹைகோர்ட்டில் போய் ஒரு பெட்டிஷன் போட்டு இந்த வழக்கில் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவோ அதை செய்யணும், அங்கே போய் பெட்டிஷன் போட்டு தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ தகவல் சொன்னார். ஸோ அவர்கிட்ட அவசர அவசரமாக பேசுனால சில ஹிண்ட்டு தான் கிடைச்சிது. டீப்பாக அடுத்த காலில் வரும்போது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி கார்த்திக் பிள்ளை அவரை பற்றி 29 வீடியோஸ் போட்டிருக்காங்க அவதூறு பேசி, அதையும் சொன்னார். அவர் மேலேயும் கோர்ட்டில் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு, அவங்க போலீஸ்க்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவர் மேலேயும் கேஸை வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் ஏன் கள்ளக்குறிச்சி சிஜிஎம் கோர்ட்டு அமைச்சாச்சு, ஆனால் ஏன் இன்னும் நம்பர் போட்டு சம்மன் அனுப்பலை அப்படின்னு அவர் தெரியலை அப்படிங்கிற தகவல் தான் சொன்னார். ஆனால் அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைகோர்ட்டில் போய் பெட்டிஷன் போட்டு என்ன எதுக்காக டிலே ஆகுது அப்படிங்கிறத கேட்கலாம், இல்லை இதை ஹைகோர்ட்டில் விசாரணைக்கு கொண்டு வரலாமா அப்படிங்கிறது, அடுத்த கட்டமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும், அதை செயல்படுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு மூத்த வக்கீல்களோட பேசிட்டு ஒரு முடிவுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு உள்ள தகவல். இது வந்து பள்ளித்தரப்பு அவங்க வந்து ஜாமீனில் வெளியே வந்தோடனே ஏதோ கேஸ்லேருந்தே ரிலீஸ் ஆன மாதிரி சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் நமக்கு வந்து அதிர்ச்சியாகவும் கோபமாகவும் இருக்க தான் செய்யும். பட் சட்டம் அப்படி தான் சொல்லுது. ஜாமீனில் வெளியே வந்துட்டால் அதுதான் நிபந்தனை ஜாமீன். அது கொஞ்ச நாள் கழித்து நிபந்தனையற்ற ஜாமீனாக மாறும். அதுக்கப்புறம் கையெழுத்து போட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் ஜாமீனோட இது. ஜாமீன் வாங்கியாச்சு ஒருத்தர் அப்படின்னா வாய்தா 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 வாய்தான்னு இழுத்துக்கிட்டே போய் கேஸை வந்து எவ்வளோ நாள் இழுக்க முடியுமோ அவ்வளோ நாள் இழுப்பாங்க. இதுதான் வழக்கமாக நடைமுறையில் கொண்டு வந்துட்டு இருக்கும். அதுதான் இப்போ அந்த எம்எல்ஏவுடைய மகன் விஷயத்துலையும் அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஏன் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க, உங்கள் பாயிண்ட்டை ஸ்ட்ராங்காக வைக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில், பாப்பா மோகன் சார் சொன்னது வந்து, யூஸ்வலாக 3 to 5 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வரக்கூடிய வழக்குகளில் வந்து 15 நாளில் ஜாமீனில் விட்டுருவாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம 45 நாள் அவரை உள்ளே வச்சுருக்கோம், அதுவே அது பெரிய வெற்றி தான். அதுவும் இல்லாமல் அவங்க மேல் இடத்துலேருந்து நான் வாதாடும் போது இந்த மாதிரி பெரிய இடத்துல இருக்காங்க, பதவியில் இருக்கவங்களுடைய மகன்றனால இன்ஃப்ளூயன்சர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால ஜாமீனில் விடக்கூடாதுன்னு எல்லாம் எவ்வளோ பாயிண்ட் எடுத்து வச்சோம். ஆனாலும் சட்டத்தில் இருக்கிறது வந்து இந்த வழக்குக்கு இவ்வளோ நாள் தான் உள்ளே வைக்க முடியும், அதுக்கப்புறம் ஜாமீன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியில இருந்து தான் கேஸை நடத்துவாங்க, அதை வந்து ஜாமீன் வந்து மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் அவர் சூசகமாக சொன்ன தகவல். இன்னும் முழுசாக அவர் சொன்ன உடனே அவரோட வாய்ஸ் பதிவையே நான் உங்களுக்கு போடுறேன். அவர் வாயாலே அவர் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க, அடுத்த வீடியோவில் வரும். இப்போதைக்கு இந்த ரெண்டு வழக்குல இவ்வளோதான் மெசேஜ். கள்ளக்குறிச்சி வழக்குலையும் சரி இதுலேயும் சரி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை எங்கே போய் பார்க்கணும்னா ஹைகோர்ட்டில் போய் பெட்டிஷன் போட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் அவர் சொன்ன தகவலாக இருக்குது. ஸோ சகோதரி செல்விட்டையும் அதை பற்றி பேசலான்னு இருக்கோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதையும் பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும். இதில் பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு வந்து யாருமே இது இப்போ பேசுறதில்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா பேசிகிட்டு இருந்த ஆளுங்க யாருமே இப்போ பேசுறதில்ல அப்படிங்கிறது. ஏன்னா இந்த வழக்கு வந்து அப்படியே கைவிடப்படுகிறதா அப்படிங்கிற தோற்றத்தை வந்து மக்கள் மனசில் பதிய வச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான், பயம் கலந்த அதிர்ச்சி தான் நமக்கு இருக்குது. ஸோ அது வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து பண்ணுறவங்களுக்கு தான் அதோட வெளிச்சம். நான் சட்ட இதுங்களை சட்ட நீதித்துறையும் சட்டத்துறையும் என்ன நடந்துக்கிற விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். இப்போது ஒரு கடையில் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு கடையில் ஒருத்தன் வந்து வேலைக்கு போய் சேர்றான். அவன் வேலைக்கு போய் சேரும்போது உனக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்னு சொல்லினா சேல்ஸு பண்ணுற திறமை இருக்குது அப்படின்னோடனே, வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, எனக்கு செஞ்சு காட்டணும், அதனால் நீ இன்னைக்கு ஒரு நாள் கடையிலேருந்து சேல்ஸை பார்த்துக்கோ, சாயந்தரம் வந்து நான் பார்ப்பேன் உன்னோட சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்பேன், எத்தனை பேருக்கு நீ சேல்ஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிறத பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சாயந்தரம் வந்து பார்க்குறாரு, அவன் ஒரு இடத்துல உட்காந்து டீ சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கான் ஒரு மூலையில் உட்காந்து. என்னப்பா அப்படின்னு கூப்பிட்டு கிட்ட சொல்லிட்டு, என்ன சேல்ஸு பண்ணிட்டியா அப்படின்னோடனே, எத்தனை பேர்கிட்ட சேல்ஸ் பண்ணேன்னா, ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் சார் சேல்ஸ் பண்ணேன். ஒரே ஒரு ஆள்கிட்டயா? இவ்வளோ பெரிய கடையில் ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும்தான் நீ சேல்ஸ் பண்ணியா அப்படின்னு. மற்றவங்களெல்லாம் நீ கவனிக்க நேரம் இல்லையா? இல்லை சார், ஒருத்தர்கிட்ட தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்ததே நேரம் போயிடுச்சு, அதனால் சாயந்தரம் வரைக்கும் ஆயிடுச்சு, அதனால் வேற ஆளுகளை கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ மற்ற மற்ற வேலைக்காரங்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது அவன் வந்து நான் வந்து 30 பேரை பார்த்தேன், நான் வந்து 20 பேரை பார்த்தேன் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவர் திட்டுறாரு, என்ன எப்படி பண்ணிட்டு இருக்கா, அவங்களாம் அவ்வளோ பேரை பார்த்துட்டு இருக்காங்க, நீ ஒரே ஒரு ஆள் தான் சேல்ஸ் கவனிச்சிருக்கியா அப்படின்னு திட்டிட்டு, சரிங்க வா என்ன தான் சேல்ஸ் பண்ண அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண அப்படின்னு முதல்ல உள்ளே வந்த ஆள்கிட்ட இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா வாக்கிங் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெட்மில்லை வந்து கொடுத்தேன் சார். ட்ரெட்மில்லை விற்றேன். சரி, ட்ரெட்மில் விற்றேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரெட்மில்லில் நடந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஷ்ஷிங் நெட்டும் அந்த தூண்டிலும் அந்த ஹூக்கு அது தூண்டிலுக்கு சம்மந்தப்பட்ட சாமான்கள் எல்லாம் சேல்ஸ் பண்ணேன். சரி, இது சேல்ஸ் பண்ணிட்டு அப்புறம் சரி எங்கே போய் மீன் பிடிப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது, நான் கரையில் உட்காந்து பிடிப்பீங்களா, ஒரு போட்டு வாங்கிக்கோங்க, அந்த போட்டில் போய் கொஞ்சம் கடலுக்குள்ளே இருந்து ஆற்றுக்குள்ளேயோ கடலுக்குள்ளேயோ நடுவில் இருந்து பிடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு நிறையா மீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அதே சமயம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டும் அவருக்கு விற்றேன். சரி, போட்டு விற்றா சரி, அந்த போட்டு எப்படி எடுத்துகிட்டு போவீங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த போட்டை இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு வண்டி இருக்கும் இல்லையா, காரு, அந்த காரு வந்து அதையும் சேல்ஸ் பண்ணேன் அந்த போட்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அப்படியா, ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிற சரி, இதெல்லாம் கொண்டு போய் எங்கே நிற்க வைப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அவ்வளோ பெரிய வீடு என்கிட்ட இல்லை அப்படின்னோடனே, இந்த வில்லா நாங்கள் அதுவும் பார்த்துட்ருக்கோம், எங்கள் ரியல் எஸ்டேட் பிரிவில் போனீங்கன்னாக்கா அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டு நிற்க வைக்கிறதுக்கும் கார் பார்க்கிங்க்கு சேர்ந்த மாதிரி ஒரு வில்லா இருக்கும், அதையும் புக் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் புக் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ டோட்டல் சேல்ஸ் எவ்வளோடா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 5 crores சில்லற சார் அப்படின்னா. சரி, இவர் எதுக்கு இவ்வளோ இது சாமானை எப்படி அவர்கிட்ட பேசி வித்த, எதுக்காக அவர் என்ன வாங்க வந்தார் அப்படின்னு ஒன்றும் இல்லை சார், லேசாக தலைவலிக்குதுன்னு தலைவலி மாத்திரை வாங்க வந்தார், அவர்கிட்ட தான் இவ்வளோத்தையும் விற்றேன் அப்படின்னு.
அவர் அப்படியே பிரமிச்சு போய் உட்கார்ந்தார். இவ்வளோ தலைவலி மாத்திரை வாங்க வந்தவன்ட்ட வில்லா வரைக்கும் சேல்ஸ் பண்ணியிருக்கான், போட்டு சேல்ஸ் பண்ணியிருக்கான், அந்த போட்டு வைக்க காரு இவ்வளவையும் சேல்ஸ் பண்ணியிருக்கான் ஒரே ஆள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது அவர் ஆச்சரியப்பட்டார். இந்த கதை எதுக்காக இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே ஒரு இளிச்சவாயன் கிடைச்சா அவன் தலையில் ஒட்டு மொத்தத்தையும் எல்லாத்தையும் கட்டக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்க இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு காவல்துறை அவங்கக்கிட்ட யாராவது மாட்டினாக்கா ஒட்டுமொத்த பெண்டிங் கேஸையும் அவன் தலையில் தூக்கி போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அது உங்களோட வச்சுக்கோங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஸோ இப்போதைக்கு இவ்வளோதான் தகவல். கள்ளக்குறிச்சி விஷயத்துலேயும் அந்த அண்டன் மதிவாணன் விஷயத்துலேயும் உங்களுக்கு மேற்கொண்டு தகவல் கிடச்சிச்சின்னா பாப்பா மோகன் சார் பதிவோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களுடைய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.